அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. திருமண பொருத்தத்தையும் மற்றும் திருமண வாழ்க்கையை பற்றிய சில டிப்ஸ். திருமணமே ஆகாம தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கும். இதுக்கு முக்கிய காரணம் வந்து காசி ஜாதகம். ஸோ இந்த மாதிரி ஜாதகத்துல சில முக்கியமான தொடர்புகள் இருக்கு. இப்போ லக்னாதிபதி எந்த பாவத்தில் இருக்கோ அந்த பாவம் தான் அவங்களுடைய பலமாகவும் பலவீனமாகவும் இருக்கும். சில பேர் வேண்டுதல் வச்சுக்குவாங்க, யார் வந்து தாலியை உண்டியலில் போட்டுட்டு மறுபடியும் தாலி கட்டிக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் எப்படி பணம் சம்பாதிக்கிறது, இதை பற்றி தான் நான் வகுப்புல சொல்லிக் கொடுக்க போகிறேன். தினமும் மாலை ஐந்து முப்பதுல ஏழு மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெறும். மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்கள், பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. இது ஒரு ஆராய்ச்சி வகுப்பு. இதற்கான கட்டணம் ஐநூறு ரூபாய். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
சார் நமஸ்காரம் சார்.
சார் நமஸ்காரம். சொல்லுங்க.
என்ன சார், உண்மையா வகுப்பு சிறப்பாக இருந்தது சார். எதிர்பார்த்ததை விட எதிர்பாருங்கள் சிறப்பான மாதிரி இருந்தது. உண்மையா பதினஞ்சு நாளையில இவ்வளவு வகுப்பை எடுத்து முடிச்ச முதல் உங்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றியும் சார். என்றால்.
வகுப்பு ஒரு பதினஞ்சு நாளும் போனது தெரியாம ரொம்ப சிறப்பாக போச்சு சார் ஒவ்வொரு நாளும்.
ஆக்சுவலி எனக்கு இந்த கோர்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கைட் பண்ணுறதுக்கு எட்டெக்கில் தான் நான் இருக்கேன். எட்டெக் நான் வந்து டேட்டா சயின்ஸ் பேஸ்டு எட்டெக் வச்சு நடத்திட்டு இருக்கேன் நான். இதில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கேரியர் பேஸ்ட் கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு டீடைல் சார்ட் வந்து பார்த்து அதை அனலைஸ் எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு.
சார், நான் இந்த ஒன் டே கிளாஸ் ரெண்டு மூணு கிளாஸ் உங்கள் இது அட்டன் பண்ணியிருக்கேன் சார். இந்த கிளாஸ் தான் லாங் டியூரேஷன் நம்ம அட்டன் பண்ணது.
சரி சார்.
அது ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். நிறைய தெளிவுபடுத்திக்கிட்டோம் நம்ம இந்த கிளாஸில்.
ஓகே.
தான். உங்களோட New student தான்.
Yes madam. Okay.
Class ரொம்ப நல்லா இருந்தது. நார்மலா ஜோதிடம்னாலே எல்லாரும் கொஞ்சம் பயப்படுவாங்க, என்ன கிரகங்கள் எப்படி எப்படி இருக்கோ, என்ன சொல்ல போகுதோங்கிற ஒரு பயம் இருக்கும். உங்க கிளாஸை பொறுத்த வரைக்கும் அந்த பயமே கிடையாது சார். எல்லாத்துக்கும் பரிகாரம் அழகா எளிமையா நீங்க வந்து சொல்லுவீங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு.
சார் கிளாஸ் நான் கிளாஸ் நல்லா அருமையாக போச்சுங்க சார். உண்மையாக இது கொஞ்சம் ட டஃப்பான சப்ஜெக்ட் தான் சார் இது. நான் எப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேங்க சார்.
ம்.
சரி, இந்த கிளாஸ் எப்படி வர்க்க சக்கரங்கள் நிறைய சார்ட்ஸ் இருக்கு, எப்படி போகுமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேங்க சார்.
சரிங்க.
ரொம்ப எளிமையா இருந்ததுங்க சார். நீங்க அவ்வளோ அந்த கஷ்டமான சப்ஜெக்டையும் ரொம்ப எளிமையா நடத்திட்டீங்க சார். நீங்க class Super sir.
Okay madam.
Sir அப்புறம் வந்து ஃப்ரீ கிளாஸுக்கும் நான் இப்போ இந்த டைம்ல எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேங்க சார். ஃப்ரீ கிளாஸும் அருமையா நீங்க இது பண்றீங்க சார். நீங்க இதுல ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு ஒன்று எடுக்கிறதும் சூப்பர் சார். நீங்க எங்களுக்காக ஸ்டூடெண்ட்ஸ்க்காக இது வரைக்கும் ஃப்ரீ கிளாஸ் தான் போயிட்டு இருந்ததுங்க சார்.
Okay.
இப்போ சிறப்பு வகுப்புன்னு சொல்லிட்டு அதுவும் எடுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க சார். ஒவ்வொரு டாபிக்கும் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க sir.
Okay madam. Okay madam.
நீங்க நிச்சயமா சார் ரொம்ப பொறுமையா அழகா கொண்டு போறீங்க சார்.
ஆஹ் குருஜி, இதுல நான் ஒரு ரெண்டு மூணு கிளாஸ் அட்டன் பண்ணேன் குருஜி. ஆனா வீடியோ எல்லாம் பாத்துட்டேன் குருஜி. அஹ் வகுப்பு அருமைங்க குருஜி. வழக்கம் போல் உங்கள் மகுடத்தில் இன்னொரு வைரக்கல் பதிக்கப்படுகிறது. அதுதான் குருஜி.
சரிங்க மேடம்.
இந்த ரெண்டு மூணு வ- இந்த டி டென் சார்ட் மட்டும் கடைசியில கொஞ்சம் நல்லா கரெக்டா பார்த்தேன் குருஜி. அது அதனால கரெக்டா ஒத்து வருது குருஜி.
சரிங்க மேடம்.
பரிகாரம் வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் பொதுப்படையா எளிமையா இருந்தது குருஜி பரிகாரம் எல்லாம்.
Okay madam.
ஆஹ் அதுதான் குருஜி. அதனால எளிமையா.
பரிகாரம் வந்து எனக்கு தெரிஞ்சு வர்க்க சக்கரங்களுக்கு பரிகாரங்கள்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் படிச்ச மூல நூல்ல எதுலையுமே இல்லை.
எதுவுமே இல்லைங்களா?
எதுலயுமே இல்ல. மூல நூல்கள்ல குடுக்கப்படல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். நான் நெறைய மூல நூல் படிச்சதுல இல்ல.
ஆ
இது வந்து என்னோட ஆராய்ச்சியில நான் வந்து உங்களுக்கு ஓனா பிரிப்பேர் பண்ணி குடுத்தது தான் பரிகாரம்.
ஆ சரி.
சார் சொல்லுங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். சொல்லுங்க.
ம், சார் இது ரெண்டு மாதம் முன்னாடியே நான் படிக்கணும்னு எனக்கு ஆர்வம் வந்ததுங்க சார்.
சரிங்க சார்.
ஏன்னா ஒரு ஒரு ஜாதகம் கொண்டு வந்தாங்க, அவங்க எங்கிட்ட பார்த்தாங்க சார்.
ஓகே.
பார்க்கும்போது பக்கத்துல இருக்க கட்டத்தையும் கேட்டாங்க, இது என்ன கட்டம்னு கேட்டாங்க. நவாம்ச கட்டம்னு சொன்னேன். அதை பத்தி சொல்லுங்க அப்படின்னாங்க.
ஓகே.
அது நான் ப ஜமாலிச்சிட்டேன், அது வேண்டாங்க இது மட்டும் போதும் அப்படின்ட்டு சொல்லி அனுப்பிச்சிட்டேங்க சார். ஆனால் அப்போ எனக்கு தோணுச்சு, நம்ம இது ஏன் இன்னும் படிக்காம இருக்கிறோம், ஏன் இது நமக்கு இன்னும் சார் சொல்லி தராமல் இருக்காங்க, ஏதோ ஒரு கிளாஸ்ல இது கண்டிப்பாக கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேங்க சார்.
சரிங்க. சரிங்க.
ஆனால் அது நீங்களே அது கடவுள் புண்ணியத்துல சொல்லி கொடுத்துட்டீங்க சார்.
கண்டிப்பா சார்.
ரொம்ப நன்றி சார். மேக்சிமம் ராசி கட்டத்தை எல்லாம் பார்த்துருவோம். நீங்க சொன்ன மாதிரி அடிஷனலாக வச்சுக்கணும்.
ம். ஆமா சார். இது அடிஷனல் அப்படிங்கிறத விட சார், ஒரு ஜோதிடர் வந்து எதுவுமே தெரியலன்னு சொல்லவே கூடாது.
அதனால கண்டிப்பா கண்டிப்பாங்க சார்.
எல்லா விஷயத்த பத்தியும் அடிப்படை நாலேட்ஜ் அப்படிங்கிறது நமக்கு இருக்கணும்.
கண்டிப்பாங்க சார்.
அதுதான் வந்து உண்மையான ஒரு ஜோதிடருக்கு அழகு. அதனால வந்து இப்ப நம்ப நான் யூசுவலா பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் ஒரு பத்தாயிரம் ஜாதகம் பார்த்திருப்பேன். பத்தாயிரம் ஜாதகத்துல நான் இதுவரைக்கும் நவாம்சத்தெல்லாம் அனலைஸ் பண்ணதே கிடையாது.
சரி சரி சரிங்க.
கிட்டத்தட்ட பலன் சொல்லிடுறோம், பரிகாரம் சொல்லிடுறோம். அதுவே எல்லாருக்கும் ரிசல்ட் குடுக்குது. பட் நவாம்சத்தையும் பார்க்க முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்கும்போது, நம்ம பார்த்து பார்க்கவும் தெரியும்.
ம்.
நவாம்சமும் பார்க்க தெரியும். எல்லா சக்கரமும் தெரியும். ஆனா நம்ம அத வந்து யூஸ் யூஸ் பண்றதும் பண்ணாததும் நம்மளோட விருப்பம். பட் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது.
கண்டிப்பா சார். அப்போதான் எனக்கே கொஞ்சம் கஷ்டமாயி போச்சு, இது மட்டும் நம்ம ஏன் தெரியாம இருக்குது, கண்டிப்பா இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேங்க சார். ஆனா அது அது மட்டும் இல்லாம சேர்த்து அதோட ஒன்பது சக்கரம் சொல்லி கொடுத்துட்டீங்க.
கண்டிப்பா.
மிக சிறப்பா இருந்ததுங்க சார்.
நிச்சயமா, நிச்சயமா சார். இன்னும் சக்கரங்கள் இருக்கு.
நல்லா
இன்னும் நெறையா சக்கரங்கள் இருக்கு. சஷ்டியாம்ச சக்கரம் வரைக்கும் போகலாம்.
ஓகே
பட் ஆனா வந்து இந்த பத்து சக்கரங்கள் மெயினா படிச்சாலே போதும் சார்.
ஓகே சார். நீங்க சொல்லி கொடுத்த அந்த வகுப்பு இது வரைக்கும் நான் நிறைய பேத்துக்கு ஜாதகம் பார்த்து சொல்லியிருக்கிறேன். அது சில பேர் ஏற்றுக்காம இருந்தாங்க, சில பேர் அனுபவிச்சுட்டு வந்தாங்க. ஒரு மாதம் ஜாதகம் பார்த்து ரெண்டாம் மாசம் ஆமா தம்பி நீ சொன்ன கரெக்டா இருக்குது அப்படின்னு திரும்பி வந்தாங்க சார்.
Okay, okay.
அதெல்லாம் வந்து உங்களோட அருளும் உங்களோட ஆசீர்வாதம் தான் சார், பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதம் சார். நன்றிங்க சார்.
ரொம்ப சந்தோஷம்.
நான் இது வரைக்கும் ஒரு பத்து கிளாஸஸ் அட்டென்ட் பண்ணியிருக்கேன்.
சரி சார்.
கிளாஸஸ் உங்ககிட்ட பழைய கோர்சஸ் வீடியோ கூட கோர்ஸ் வாங்கி நான் வந்து படிச்சுட்டேன். எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு.
Okay sir.
நிறைய கற்றுக்கணும்னு விருப்பப்படுறேன் சார். எனக்கும் மற்றவங்க சொன்ன மாதிரி பிடிஎஃப் கொடுத்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. பட் நீங்கள் கிளாரிஃபை பண்ணிட்டீங்க. மண்டே கிளாஸஸும் ஜாயின் பண்ணலான்னு. ரொம்ப நன்றி.
Okay sir, okay sir. Thank you, thank you, thank you sir. Madam பேசுங்க.
சார் இப்போ இந்த நவாம்சம் சக்கரங்கிறத வந்து படிச்சதுல பாத்தீங்கன்னா இப்போ நம்ம நம்ம ஜாதகத்துல வந்து இன்னும் கொஞ்சம் துல்லியமா எல்லா பாதையும் வந்து நல்லா பலன் எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குதுங்க சார். ஏன்னா இப்ப என்ன நம்மளால வந்து ஒரு கட்ட நம்ம நம்மளோட ஜாதகத்தை மட்டும்தான் பார்க்க முடியும், டைமும் கிடைக்கிறது இல்ல, மத்ததெல்லாம் வீட்டுல இருக்கிறவங்களோட போட்டு பாக்குறதுக்கு கூட டைம் இல்லை.
சரிங்க.
அது எந்த அளவுக்கு அக்யூரசி கிடைக்குது அப்படிங்கறத வந்து இனிமேல் தான் போ போட்டு பார்க்கணும். இந்த டி டென்ல பாத்தீங்கன்னா அந்த லக்ன பாவமே மா நாங்க போட்டதுக்கும் நீங்க அந்த அஸ்ட்ரோசாப்ட்ல போட்டதுக்கும் டிஃபரன்ஸ் வந்தது.
சரி.
சரி, அதான் கிளாஸை பார்த்துட்டு அதுக்கு என்ன பிரச்சனைங்கிறத பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டேன். அந்த ஆப் இருந்தா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தர் போட்டு போட்டு பார்க்கும்போது நமக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதா இருக்கு. ஆனா இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதுக்கு மேல நம்மளால ஒரு டூ ஹவர்ஸ் ஒரு த்ரீ ஹவர்ஸ் காலையில ஒரு டூ ஹவர்ஸ் உட்காரலாம், நை நைட் ஒரு டூ ஹவர்ஸ் உட்காரலாம், அவ்வளவுதான்.
ஆமா, ஆமாங்க.
அப்ப அதுல நம்ம ஒருத்தரை மட்டும்தான் போட்டு அதுல அதுல நிறைய டவுட்ஸ் வரும். அப்புறம் அதை கிளியர் பண்றதுக்கு நம்மளால முடியாது. அடுத்த கிளாஸ் வந்துருதா அதுக்கப்புறம் அதை பண்ண முடியறது இல்ல. அதனால அந்த மாதிரி இருக்கிறதுனால இன்ட்ரெஸ்ட் இருக்குது, கத்துக்கணும்னு ஆசை இருக்குது, எல்லாம் இருக்குது.
ஆமா.
ஆனா நம்மளால அந்த அளவுக்கு ஸ்பெண்ட் பண்ண முடியல. அதனால இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்ததுங்க சார். நீங்க எடுத்த கிளாஸுங்கிறதுனால இன்னும் நல்லாவே எங்களுக்கு எல்லாமே புரிஞ்சதுங்க சார். அப்புறம் இன்னும் இந்த பாவ கட்டம் வர்க்க பரல்கள்னு எல்லாம் இருக்கு இல்லைங்க சார் அந்த ஜாதகத்துல.
ஆமா.
அந்த அந்த இதுல சார்ட்ல பாத்தீங்கன்னா அந்த ஆப்ல போனோம்னா பாவ கட்டம்னு ஒண்ணு இருக்கு, வர்க்க பரல்கள் நல்லா இருக்குது. அதான் அதை பத்தி நீங்க ஏதாவது எடுப்பீங்களாங்க சார் கிளாஸஸ்?
இது ஃபியூச்சர்ல வந்து அந்த பரல்கள் அதெல்லாம் வந்து பிளான் இருக்கு மேடம்.
ஆ
அந்த டைம்ல நான் நடத்துறேன் மேடம். கிளாஸ் நடத்துறேன்.
அதே மாதிரி மெடிக்கல் அஸ்ட்ராலஜியும் கிளாஸ் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க சார். அதான் மெயினா வேணும் எங்களுக்கெல்லாம்.
எடுத்து ஒரு டூ இயர்ஸ் ஆச்சுங்க மேடம். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுத்திருந்தேன்.
ஆ
ஒரு ஃபுல் லாங் டைம் கிளாஸாக எடுத்திருந்தேன், ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கிளாஸ். இந்த இயர் பிளான் பண்ணியிருக்கேன் மெடிக்கல் அஸ்ட்ராலஜி எடுப்பேன் மேடம்.
ஆமாங்க, சரிங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க சார். ரொம்ப நல்லா இருந்தது class.
Thank you madam.
Okay.
Sir. Classes நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது, நல்லா நாலெட்ஜபிளா இருந்தது சார். நாங்கள் எதிர்பார்த்த கிளாஸ் தான் இது. ரொம்ப நல்லா தான், கட்டாயம் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும் சார். எல்லாம் மறுபடியும் இதெல்லாம் பார்க்கணும்னு இருக்கு. உங்க ரெக்கார்டிங்ஸ் எல்லாம் பார்த்தா கட்டாயம் அதை சேவ் பண்ணி வச்சுக்கிற நல்ல விதத்துல தான் சார் இருக்குது. நல்லா இருக்கு சார். மறுபடியும் இதே மாதிரி ஒரு நல்ல கிளாஸ் போடுங்க sir. I want to continue with you sir. உங்களுடைய கைடன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. கட்டாயம் எங்களுக்கு இம்ப்ரூவ் பண்ணிக்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கு. I want to continue sir. Thank you sir.
Okay madam.
உங்களுடைய கிளாஸஸும் உங்களுடைய இதுக்கும் எங்களுக்கு ரொம்ப thanks sir.
So நம்ம வந்து இந்த கிளாஸ்ல நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாரும் நிறைய ஃபீட்பேக்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஸோ ஃபீட்பேக்கில் ப்ளஸ்ஸாக இருக்கிற விஷயத்த இன்னும் நல்லா பூஸ்டப் ஆகுற மாதிரி நான் தொடர்ந்து கன்டினியூ பண்ணுறேன். ஏதாவது மைனஸ் இருந்ததுன்னா அதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வகுப்பில் நிறைய கற்றுக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் கிளாஸும் மண்டே அன்னைக்கு மேரேஜ் மேட்சிங் கிளாஸ் இருக்குது. பேக் டு பேக் நம்ம நிறைய கிளாஸஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸ்டூடெண்ட்ஸும் சலிக்காமல் நிறைய படிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஸோ இந்த வகுப்பு எல்லாத்தையும் படிச்சுட்டு மட்டும் விட்டுறாம அதை கண்டினியூவாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் லைஃப்பில் நாளைக்கு ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வகுப்புகள் எடுக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு நூற்றி இருபது கிளாஸ் கிட்டே எடுத்திருக்கேன். இந்த காலகட்டத்தில் நான் கிளாஸ் எடுக்கணுங்கிறது என்னோட ஜாதகப்படி இருக்கக்கூடிய அமைப்பு. இப்போ நீங்கள் அடுத்த ஒரு புத்தி, இப்போ குரு புத்தி முடிஞ்சிட்டு புதன் புதன் திசை வந்துருச்சுன்னா, புதன் திசையில நான் வகுப்பு மேக்ஸிமம் எடுப்பான் எடுப்பங்கிறது கொஞ்சம் டவுட் தான். நான் வேற மாதிரியான சிஸ்டமேட்டிக்கு போயிடுவேன். ஸோ நிறையா சொற்பொழிவு இந்த மாதிரியான விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அப்போ வகுப்பு எடுக்க முடியாது. அதனால தான் இருக்கிற நாலேஜ் எல்லாம் இந்த வகுப்பு எடுத்து கொடுத்துடணும் இந்த சனி திசை முடியறதுக்குள்ள. அதனால தான் இந்த மாதிரி மல்டிபிள் கிளாஸஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. குரு கொடுக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் எல்லாரும் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வகுப்பு வந்து மண்டேலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மேரேஜ் மேட்சிங் கிளாஸ், மேட்சிங் சம்மந்தப்பட்டது, திருமண வாழ்க்கை சம்மந்தப்பட்ட கிளாஸு. அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களும் ஜாயின் பண்ணுங்கள். இந்த வகுப்பு சிறப்பான வகுப்பாக கொண்டு போனதற்கு உதவியாக இருந்த ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி முத்துப்பாண்டி அவர்களுக்கும், நம்முடைய சஸ்டிக் அகாடமியுடைய சிஓ திவ்யா பாரதி அவர்களுக்கும் உங்களின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த வகுப்பில் யாருக்காவது ஜாதகம் பார்க்காம இருந்திருந்தா அவங்க குரூப்பில் போட்டு விடுங்க, நான் அனலைஸ் பண்ணி கொடுக்குறேன். ஸோ மீண்டும் அடுத்தடுத்த வகுப்பில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். இலவச வகுப்பு அப்படிங்கிற சர்வீஸ் வந்து எல்லா மக்களுக்கும் போய் சேரணும். ஏன்னா இதில் படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுமே ஒரு ஃபினான்ஷியலாக ஒரு ஸ்டேபிளாக இருக்கிறனால தான் அவங்களால ஃபீஸ் கட்டி படிக்க முடியுது. நான் அதனால தான் வந்து ஒவ்வொரு மக்களுக்கு ஏற்ற மாதிரியும் ஃபீஸ் வச்சுருக்கேன். இப்போ எல்லாருக்குமே ஃபைவ் தௌசண்ட் தான் ஃபீஸு அப்படின்னு சொல்லியிருந்தா நிறைய பேர் கஷ்டப்படுறவங்களால ஜாயின் பண்ணியிருக்க முடியாது. அந்த விஷயத்த வந்து நான் ரொம்ப பெருமையாகவே சொல்லுவேன். தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு எந்த ஜோசியரும் செய்யாத ஒரு விஷயம் என்னன்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு, அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை நம்மளோட இன்ஸ்டியூட்ல நடத்துகிற வகுப்புக்கு மட்டும்தான். இதெல்லாமே நீங்கள் எல்லாரும் படிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதில் இந்த இந்த விஷயங்களை எல்லாரும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் மேலும் நிறைய மாணவர்களுக்கு பயனுள்ள வகையில் நிறைய வகுப்புகள் எடுக்கப்படும். மீண்டும் உங்கள் எல்லாரையும் அடுத்த வகுப்புல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.